பேரன்புக்குரிய Green Tamil தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். டாக்டர் உ.வே. சாமிநாதையர் அவர்கள் இயற்றிய என் சரித்திரம் என்னும் நூலை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். ஏறத்தாழ அந்த நூலினுடைய நிறைவு பகுதியை நோக்கி நாம் அடியெடுத்து வைக்கின்றோம். இன்னும் சொல்ல வேண்டிய செய்தி அத்தியாயம் 120 உள்ள மணிமேகலை ஆராய்ச்சி என்ற தலைப்பிலே உள்ளது. அடுத்தபடியாக அத்தியாயம் 121 மணிமேகலை பதிப்பு ஆரம்பம் என்ற செய்தி. அதற்கு அடுத்தபடியாக 122வது அத்தியாயத்திலே நான் பெற்ற பட்டம் என்ற செய்தி. இந்த செய்திகளை சொல்லி முடித்தாலே இந்த புத்தகம் முழுமை அடைகிறது. என்றாலும் இறுதியிலே டாக்டர் உ.வே. சாமிநாதையர் அவர்கள் பதிப்பித்த நூல்களின் பட்டியலையும் சொல்லலாம் என்று கருதுகின்றேன். ஆக இன்றைய பதிவிலே மணிமேகலை ஆராய்ச்சி என்ற அத்தியாயம் 120வது அத்தியாயத்தை சொல்லலாம் என்று கருதுகின்றேன். ஆக ஏற்கனவே புறப்பொருள் வெண்பாமாலையை வெளியிட்டு அதனுடைய சிறப்புகளை எல்லாம் பலரும் பாராட்டிய செய்திகளை கண்டோம். இந்த மணிமேகலை ஆராய்ச்சி என்ற தலைப்பிலே என்ன சொல்ல வருகிறார் என்றால், மணிமேகலை என்ற புத்தகத்தை இவர் அச்சிடத் தொடங்கும் பொழுது அந்த பௌத்த சமய கருத்துக்களை எப்படி உள்வாங்கிக் கொண்டார் என்ற செய்திகளை சொல்ல வருகிறார். அதற்கு முன்பாக திருவாவடுதுறை ஆதீனத்திலே ஒரு புத்தகசாலை, புத்தகசாலை என்று சொன்னால் நூலகம் நிறுவுவதற்கு வேண்டிய புத்தகங்களை சென்னையிலே சென்று வாங்குவதற்கு சன்னிதானம் அவர்கள் உத்தரவிட அவர்கள் சென்று வந்த செய்தியை இங்கே சொல்லுகிறார். கிட்டத்தட்ட அந்த செய்தியை அவருடைய மொழியிலேயே, உ.வே. சாமிநாதையர் அவருடைய நடையிலேயே சொல்லலாம் என்று கருதுகின்றேன். திருவாவடுதுறை ஆதீன கர்த்தராகிய அம்பலவான தேசிகர் தமிழ் பயிற்சி மிகுதியாக உடையவர். சமஸ்கிருதத்தில் அன்பும் சங்கீத பழக்கமும் அவர்பால் இருந்தன. கல்லிடைக்குறிச்சி வித்வான் முத்து சாஸ்திரிகளிடம் அவர் தனியே சமஸ்கிருதம் பயின்றார். வித்வான்களுக்கு சம்மானம் செய்வதிலும் அவரை போஜனன் கர்ணன் என்றும் பாராட்டுவார்கள். அதாவது சமஸ்கிருதமோ தமிழோ சங்கீதமோ இந்த மூன்று துறையிலே வல்லவர்கள் வந்தால் அவர்களுக்கு வேண்டிய உணவு அளித்து, அவர்கள் தங்குவதற்கு இடமளித்து, அவர்களை பராமரிப்பதிலே வல்லவராக அம்பலவான தேசிகர் திகழ்ந்திருக்கிறார். ஆதீனத்தின் சார்பிலே ஒரு நல்ல புஸ்தக சாலையை அமைக்க வேண்டும் என்ற விருப்பம் அவருக்கு உண்டாயிற்று. அங்கே இயல்பாகவே ஒரு புஸ்தக சாலை இருந்தாலும் அதை பின்னும் விரிவுபடுத்தி தமிழ், சமஸ்கிருதம், ஆங்கிலம் என்னும் பாஷைகளில் உள்ள பல வகையான அச்சு புஸ்தகங்களை வாங்கி வைக்க வேண்டும் என்று எண்ணினார். புஸ்தக சாலைக்குரிய இடமாக ஒரு பெரிய கட்டிடத்தை கட்டுவித்தார். இப்போது அது சரஸ்வதி மகால் என்ற பெயரிலே வழங்குகிறது. புஸ்தக சாலைக்கு வேண்டிய புஸ்தகங்களை வாங்குவதற்காக தேசிகர் என்னை சில காரியஸ்தர்களுடன் சென்னைக்கு அனுப்பினார். மற்றொரு வேலையும் என்பால் அவர் ஒப்பித்தார். ராமநாதபுரம் ராஜா பாஸ்கர சேதுபதி சில முறை திருவாவடுதுறைக்கு வருவதாக இருந்தது. எப்படியோ நின்றுவிட்டது. இந்த இடத்திலே பாஸ்கர சேதுபதி அவர்களை பற்றி ஒரு சிறு குறிப்பு சொல்ல விரும்புகிறேன். பாஸ்கர சேதுபதி என்பவர் ராமநாதபுரத்தை ஆண்டு வந்த ஒரு ஜமீன்தார். அவர்கள் பல வகையான தொண்டுகளை செய்திருக்கிறார். குறிப்பாக தமிழ் அறிஞர்களை பாராட்டுவதிலும் தமிழ் புலவர்களுக்கு வாரி வழங்குவதிலும் வல்லவர். அந்த ராமநாதபுர சமஸ்தானம் என்பது ராமநாதபுரத்திலே, அதாவது ராமநாதபுரத்துக்கு அருகிலே இருக்கின்ற ராமருடைய பாலம் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா, அதாவது ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கைக்கு பாலம் கட்டி அங்கே சேது பந்தனம் செய்ததாக ராமாயணத்திலே நாம் கேள்விப்படுகிறோம் அல்லவா. அந்த சேது பந்தனத்தை காத்து வந்தவர்கள் இந்த ராமநாதபுரம் சேதுபதி மரபினர் என்று சொல்லப்படுகிறது. ஆக இந்த சேதுபதி மரபினர் என்பவர்கள் ராமாயண காலம் தொட்டே அவர்கள் அந்த சேது கரையை காப்பதிலே மிகச்சிறந்த மன்னர்களாக விளங்கி இருக்கிறார்கள் என்ற ஒரு குறிப்பையும் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மேலும் பாஸ்கர சேதுபதி அவர்கள்தான் விவேகானந்தர் அமெரிக்காவுக்கு செல்வதற்கு பெரும் பொருள் உதவி செய்தார் என்பதையும் இந்த இடத்திலே குறிப்பிட விரும்புகிறேன். அவரை ஒரு முறையேனும் மடத்துக்கு அழைத்து வர வேண்டும் என்று ஆவல் இருந்தது. ஆகையினால நான் புஸ்தகங்கள் வாங்கும் பொருட்டு சென்னைக்கு செல்ல எண்ணிய காலத்தில் சேதுபதி சென்னையில் இருந்தார். இந்த சமயத்தில் அவர்களை கண்டு எப்படியாவது இங்கே வரும்படி கேட்டுக்கொள்ள வேண்டும், இந்த பொறுப்பு உங்களை சார்ந்தது என்று குருமகா சன்னிதானம் ஆணையிட்டிருக்கிறார்கள். இந்த வகையிலே சென்னைக்கு புறப்பட்டு சென்ற டாக்டர் உவேசா அவர்கள் முதல் காரியமாக பாஸ்கர சேதுபதி மன்னரை பார்த்திருக்கிறார். பார்த்து அவருடன் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அவர் மிகவும் பிரியமாக உவேசா அவர்களிடம் பேசிக்கொண்டிருந்தாராம். அடுத்து உவேசா அவர்களிடம் அம்பலவான தேசிகர் பாஸ்கர சேதுபதியை திருவாவடுதுறை ஆதீன மடத்துக்கு வர வேண்டும் என்ற அழைப்பு விடுத்த செய்தியை சொன்ன உடனே அவர் மிகவும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டாராம். பிறகு அம்பலவான தேசிகருக்கு அந்த செய்தியை கடிதம் மூலமாக உவேசா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். புஸ்தக சாலைக்கு 5000 ரூபாய் மதிப்புள்ள புஸ்தகங்கள் சென்னையிலே வாங்கப்பட்டனன்னு சொல்றார். பல பாஷைகளிலும் உள்ள புஸ்தகங்களை வாங்கியிருக்கிறார் உவேசா. உவேசா அவர்களுக்கு தமிழ் என்று சொல்லக்கூடிய அந்த மொழியை தவிர பிற மொழிகளை பற்றி அவர் அதிகம் அறிந்தில்லாதவர் என்று நாம் ஏற்கனவே படித்தோம் அல்லவா? ஆகையினாலே இப்பொழுது சமஸ்கிருத புத்தகம் வாங்க வேண்டியிருக்கிறது, அடுத்து ஆங்கில புத்தகம் வாங்க வேண்டியிருக்கிறது. அதற்கு உதவி செய்தவர் யார் என்று சொன்னால், அதாவது வைமு சடகோப ராமானுஜாச்சாரியார் என்பவர் பிற மொழி புத்தகங்களை வாங்குவதிலே உடனிருந்து உதவி செய்திருக்கிறார். அப்புறம் புஸ்தகங்களை எல்லாம் ரயில்வே கூட்ஸில் திருவாவடுதுறைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த சமயத்தில் மணியையர் ஹைகோர்ட் ஜட்ஜாக நியமனம் பெற்றிருக்கிறார். ஆகையினால அவர் சென்னைக்கு வரும்பொழுதெல்லாம் டாக்டர் உவேசா அவர்கள் அவரை சந்தித்து வருவது வழக்கம். அவர்களிடம் போய் அவரை பார்க்க வேண்டும் என்ற ஆசை. ஏனென்றால் ஒரு ஜட்ஜாகவும் இருக்கிறார் அல்லவா, ஆக மரியாதை நிமித்தமாக பார்க்க விரும்பியிருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையிலே அவர் சென்று பார்த்த உடனே மணியையர் சொன்னாராம், புறநானூறு மிகவும் நன்றாக இருக்கிறது, இப்ப என்ன நடக்குது அப்படின்னு கேட்டாராம். புறநானூற்று பிரதி அவர் பெற்று எனக்கு பணமும் ஏற்கனவே அனுப்பியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஐயா அவர்களுக்கு ஜட்ஜு உத்தியோகம் ஆகியிருக்கிறது, அந்த சந்தோஷமான சமாச்சாரம் கேள்விப்பட்டேன், இது ஜனங்களுடைய அதிர்ஷ்டம்தான், இதற்கு முன் தங்களோடு பழகின மாதிரி இனிமேல் பழகுவதற்கு மனம் அஞ்சுகிறதுன்னு சொன்னாராம் உவேசா. உடனே மணியர் சொன்னாராம், என்ன அப்படி சொல்றீங்க, எனக்கு இப்ப என்ன கொம்பா முளைச்சிருச்சு, நீங்க எப்போதும் போல வரலாம், பேசலாம், சாப்பிடலாம், என்னால் ஆக வேண்டிய காரியம் இருந்தால் மனம் விட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருடைய அந்த நிலைமையை நினைத்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன்னு சொல்றார். பிறகு அவரிடம் விடைபெற்று கொண்டு அங்கே இருக்கின்ற பல நண்பர்களை பார்த்து முடித்துவிட்டு திருவாவடுதுறை நோக்கி புறப்படலாம் நினைக்கிறார். அப்போ 1895ஆம் வருஷம் ஜனவரி மாதம் 31ஆம் தேதி பாஸ்கர சேதுபதி திருவாவடுதுறைக்கு வர்றதா சொல்லியிருந்தாராம். அந்த சமயத்தில் குரு பூஜை திருவாவடுதுறையில் நடக்கும், அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம். ஆக அதற்கு முன்பே புஸ்தக சாலையை திறந்து விட உறுதி பூண்டு நாள் பார்த்தபோது ஜனவரி 30ஆம் தேதி நல்ல நாளாக இருந்தது. புஸ்தக சாலைக்கு என்ன பேர் வைக்கலாம்னு குருமகா சன்னிதானம் கேட்டாங்க. உடனே உவேசா அவர்கள் வித்யா நிதி என்று பெயர் வைக்கலாம். வித்யான்னா கல்வி, நிதி என்றால் செல்வம். ஆக கல்வி செல்வம் என்று பொருள் வரக்கூடிய ஒரு தலைப்பை வைக்கலாம்னு சொல்லியிருந்திருக்கிறார். ஜனவரி மாதம் 30ஆம் தேதி என்று அந்த வித்யாநிதி என்ற புஸ்தக சாலை திறக்கப்பட்டது.
கும்பகோணம், மாயூரம் முதலிய பல இடங்களிலிருந்து பல கணவான்களும் வித்வான்களும் வந்திருந்தார்கள். அடுத்த நாள் பாஸ்கர சேதுபதி மடத்துக்கு வந்தார். உபச்சாரங்கள் எண்ணி பார்க்கவும் முடியாத சிறப்புடன் இருந்தன. பாஸ்கர விலாசம் என்ற பெயருடன் ஒரு பெரிய கீற்று கொட்டகை ஒன்று போடப்பட்டது அவருடைய வருகைக்காகவே. கீற்று கொட்டகையாயினும் பெரிய மாளிகையை போன்ற அலங்காரங்கள் அதில் அமைக்கப்பெற்றன. நான் உடனிருந்து சேதுபதியோடும் ஆதீன தலைவரோடும் உரையாடல் செய்து மகிழ்ச்சி அடைந்தேன். சேதுபதி அவர்கள் விடைபெற்று புறப்பட்டார். சென்னையில் அச்சாகி கொண்டிருந்த புறப்பொருள் வெண்பாமாலை முற்றும் பதிப்பித்து நிறைவேறியது. அந்த நூல் பதிப்பில் எனக்கு அதிகமான சிரமம் ஒன்றும் ஏற்படவில்லை. ஆனால் நான் அப்போது ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த மணிமேகலை தான் பல வகையான சிக்கல்களை உண்டாக்கியது. ஆக இன்றைக்கு நம் கைகளிலே கிடைக்கின்ற மணிமேகலையை எளிமையாக நாம் படித்து விடுகிறோம். ஆனால் அதே சமயத்திலே டாக்டர் உவேசா அவர்கள் மணிமேகலை படிக்கின்ற காலத்திலே அவர் பட்ட அந்த துன்பங்களை சொல்லுகிறார். மிக பொறுமையாக இதை நான் கேட்க வேண்டுகிறேன். என்னவா, முதலில் அந்நூல் இன்ன சமயத்தை சார்ந்தது என்பதே எனக்கு தெரியவில்லை என்றார். அந்த அளவுக்கு மணிமேகலை மறைந்திருக்கின்ற ஒரு நூலாக இருந்திருக்கிறது. கும்பகோணம் காலேஜில் ஆசிரியராக இருந்த மலூர் ரங்காச்சாரியரே அது பௌத்த சமயத்தை சார்ந்தது என்று தெரிவித்தாராம். அதுவரை இன்னதென்று தெரியாமல் அல்லல் பட்டு கொண்டிருந்த எனக்கு அது முதல் வேறு வகையான அச்சம் உண்டாயிற்று. நாம் சைவ மடத்தில் பயின்றமையால் சைவ சமய நூல்களை கற்கும் சந்தர்ப்பம் கிடைத்தது. அங்கே வரும் வைஷ்ணவ வித்வான்களிடம் பழக்கத்தினால வைஷ்ணவ மதத்தை பற்றியும் அறிந்து கொள்ள முடிந்தது. சிந்தாமணியை பதிப்பிக்க முயன்ற காலத்தில் ஜைன மதத்தை பற்றிய செய்திகள் தெரியாமல் நான் ரொம்ப சிரமப்பட்டேன். அந்த நிலையில் நல்ல வேளையா ஜைன நண்பர்கள் கிடைத்தார்கள். புதிதாக அச்சமயத்தை பற்றிய செய்திகளை அப்ப அறிந்து கொள்ள நேர்ந்தது. இப்போது புத்த சமய நூலை அல்லவா எடுத்துக்கொண்டோம், இதுவும் நமக்கு தெரியாத மதமாயிற்று. ஜைன சமயத்தை பற்றி தெரிந்து கொள்ள ஜைன நண்பர்கள் இருந்தார்கள். புத்த மதமே இந்தியாவில் இல்லையே, பௌத்தர்களை நாம் எங்கே தேடுவோம், பௌத்த மதத்தை பற்றி நாம் எப்படி அறிந்து கொள்வோம் அப்படின்னு உவேசா மிகவும் சிந்தனை வயப்பட்டாராம். அப்ப ரங்காச்சாரியார் அபயமளித்தாராம், நீங்கள் பயப்பட வேண்டாம், பௌத்த மத சம்பந்தமான புஸ்தகங்கள் நூற்றுக்கணக்காக இங்கிலீஷில் இருக்குது, வெள்ளைக்காரர்கள் ஆராய்ந்து எழுதியிருக்கிறார்கள், நான் பலவற்றை படித்திருக்கிறேன், பாராதவற்றை நான் படித்து பார்த்து உங்களுக்கு சொல்லுகிறேன் சொன்னாராம். அப்பாடா என்று வந்ததான் யாருக்கு? உவேசாவுக்கு. ஆக அவரை, ரங்காச்சாரியாரை மணிமேகலை ஆராய்ச்சிக்கு பெருந்துணையாக பற்றி கொண்டேன்றார். அது முதல் பௌத்த மத ஆராய்ச்சியிலே புகுந்தேன். தமிழ் நூல்களில் எங்கெங்கே பௌத்த மத விஷயங்கள் வருகின்றன என்று தேடி தோக்கலானேன். நீலகேசியின் உரையில் பௌத்த மத கண்டனம் என்று வரும் இடங்களில் புத்தரை பற்றிய வரலாறுகளும் பௌத்த சமய கொள்கைகளும் காணப்பட்டன.
புத்தமித்திரர் என்ற தமிழ் புலவர் இயற்றிய வீரசோழியம் என்ற இலக்கண நூலின் உரையிலே புத்ததேவனை பற்றிய பல செய்யுட்கள் உதாரணமாக வந்துள்ளன. அவற்றையும் தனியே எடுத்து எழுதி படிக்கலானேன். சிவஞான சித்தியார் பரபக்கம், ஞானப்பிரகாசர் உரையில் பௌத்த மத கண்டனம் உள்ள இடத்தில் பல பௌத்த சமய கருத்துக்கள் வருகின்றன. அவற்றையும் கவனித்து வைத்துக் கொண்டேன். இவற்றையன்றி தமிழிலோ சமஸ்கிருதத்திலோ பௌத்த மத நூல் ஒன்றும் எனக்கு கிடைக்கவில்லை. பாலி பாஷையிலே தான் பெரும்பாலான பௌத்த மத நூல்கள் உள்ளன என்று ரங்காச்சாரியார் சொன்னார். ஆக பௌத்தர்கள் பெரும்பாலும் வழங்கிய மொழி பாலி மொழி. அந்த பாலி மொழியில் தான் நிறைய பௌத்த நூல்கள் இருந்திருக்கின்றன. ஆக ஆங்கிலத்தை பொறுத்தளவில் Monier Williams, Max Muller, Oldenburg, Rhys Davids முதலியோர் எழுதிய புஸ்தகங்களை ரங்காச்சாரியார் படித்து காட்டினார். சில புஸ்தகங்களை விலைக்கு வருவித்து கொடுத்தேன். புத்த பகவானது சரித்திரத்தை கேட்க கேட்க அவருடைய இயல்புகளில் என் உள்ளம் புதைந்து நின்றது. அடுத்தடுத்து மணிமேகலையும் படித்து வந்தேன். புலப்படாமல் மயக்கத்தை உண்டாக்கிய பல விஷயங்கள் சிறிது சிறிதாக தெளிவாயின. இனிய எளிய வார்த்தைகளில் பௌத்த சமய கருத்துக்கள் அதில் காணப்பட்டன. அவற்றை படித்து நான் இன்புற்றேன். ரங்காச்சாரியார் கேட்டு கேட்டு பூரித்து போவார். ஆ ஆ, என்ன அழகா இருக்கிறது, மொழிபெயர்ப்ப வார்த்தைகள் எவ்வளவு பொருத்தமாக அமைந்திருக்கின்றன என்று சொல்லி என்னை பாராட்டுவார். புத்தரை புகழும் இடங்களை பல முறை படித்து காட்டச் சொல்லி மகிழ்ச்சி அடைவார். நான் இங்கிலீஷில் எவ்வளவோ வாசித்திருக்கிறேன், ஆனால் இவ்வளவு இனிமையான பகுதியில் எங்கும் கண்டதில்லை என்று நான் அந்த தமிழிலே இருக்கின்ற நூல்களில் உள்ள கருத்தை சொல்லும் பொழுது அவர் பாராட்டுவார். பௌத்த சமயத்தினர் கூறும் 4 சத்தியங்கள் அவை என்ன என்று சொன்னால், துக்கம், துக்க உற்பத்தி, துக்க நிவாரணம், துக்க நிவாரண மார்க்கம் என்ற 4. அதை ஒரு பாடல் மணிமேகலையிலே சுருக்கமாக சொல்லுகிறது. என்ன? பிறந்தோர் உருவது பெருகிய துன்பம், பிறவார் உருவது பெரும் பேரின்பம், பற்றில் வருவது முன்னது பின்னது அற்றே உருவது அறிக என்று மணிமேகலை சுருக்கமாக கூறியது. புத்த பிரானை புகழும் பகுதிகள் பல. தயாமூல தர்மத்தை கடைபிடித்து வாழ்ந்த அவர் திறத்தை நன்கு வெளிப்படுத்தும் அடிகள். அந்த அடிகளையெல்லாம் உவேசா அவர்கள் படிக்கும் போதெல்லாம் அவருடைய உடல் சிலிர்த்ததா சொல்லுகிறார். அதாவது புத்தரை பற்றி சொல்லும் பொழுது எப்படியெல்லாம் அவர் புகழப்பட்டிருக்கிறார் என்றால், தனக்கென வாழா பிறர்க்குரியாளன், மாறனை வெல்லும் வீரன், தீநெறி கடும்பகை கடிந்தோன், பிறர்க்கு அறம் முயலும் பெரியோன், துறக்கம் வேண்டா தொல்லோன் என்பன அவரை பாராட்டி அமைந்த தொடர்கள் என்று உ.வே.சா அவர்கள் குறிப்பிடுகிறார். மேலும் இடையிடையே பிற தமிழ் நூல்களில் கண்ட தமிழ் பாடல்களை சந்தர்ப்பம் வரும் பொழுதெல்லாம் உ.வே.சா அவர்கள் எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். மேலும் புத்தர் பிரான் நிர்வாணமடைந்த காலத்தில் அவர் அருகில் இருந்தோர் புலம்புவதாக கொள்ளுவதற்குரிய ஒரு செய்யுள் ஒன்று வீர சோழிய உரையில இருக்கு. அது மேற்கோளாக அங்கே காட்டப்பட்டிருக்கிறது. அந்த பாடலுடைய அடிகளையும் கொடுத்திருக்கிறார். அதை அப்படியே வாசிக்கிறேன். மருளறுத்த பெரும்போதி மாதவரை கண்டிலமால், மருளறுத்த பெரும்போதி மாதவரை கண்டிலமால் என் செய்கேம் யாம், அருளிருந்த திருமொழியால் அறம் வழங்க கேட்டிலமால் என் செய்கேம் யாம், பொருளறியும் மருத்துவத்து புரவலரை கண்டிலேமால், பொருளறியும் அருந்தவத்து புரவலரை கண்டிலமால் என் செய்கேம் யாம். மீண்டும் அந்த பாடலை சொல்கிறேன். மருளறுத்த பெரும்போதி மாதவரை கண்டிலமால் என் செய்கேம் யாம், அருளிருந்த திருமொழியால் அறம் வழக்கம் கேட்டிலமால் என் செய்கேம் யாம், பொருளறியும் அருந்தவத்து புரவலரை கண்டிலமால் என் செய்கேம் யாம் என்ற அந்த செய்யுளை வாசித்த போது படிக்க முடியாமல் நா தழுதழுத்தது. இதனுடைய பொருளையும் சொல்லிவிடுகிறேனே. மருள் என்றால் குற்றம். அந்த குற்றங்களையெல்லாம் அறுத்து போதி மரத்தடியிலே இருந்து ஞானம் உரைத்த அந்த புத்ததேவனை காண முடியவில்லையேல் இனி நான் என்ன செய்ய போகிறேன் என்பது முதலடி. இரண்டாவது அடி, அருள் இருந்த திருமொழியால் அறம் வழங்க கேட்டிலமால் என் செய்கேம் யாம். ஆக அருள் புதிந்த அவருடைய வார்த்தைகளை அவர் அறமாக அறநீதியாக உரைத்தாரே, அதை நான் கேட்கவில்லையே, நாங்கள் என்ன செய்வது? பொருளறியும் அருந்தவத்து புரவலரை கண்டிலமால் என் செய்கேம் யாம். ஆக நால்வித பொருளாகிய அறம், பொருள், இன்பம், வீடு என்பதிலே அந்த பொருளை அறிந்து கொள்ளக்கூடிய அரிய தவத்தை செய்த பிறர்க்கு உதவி செய்யக்கூடிய அந்த புத்ததேவனை காணவில்லையே, இனி நாங்கள் என் செய்வது என்று பொருள் வரக்கூடிய இந்த பாடலை படிக்கும் பொழுது படிக்க முடியாமல் நா தழுதழுத்தது என்று சொல்லுகிறார். அதே மாதிரி அதை கேட்ட ரங்காச்சாரியாரும் அப்படி இருக்கிறார். இவ்வாறு புத்த சரித்திரத்தில் ஈடுபட்டு உருகியும் பௌத்த மத தத்துவங்களை அறிந்து மகிழ்ந்தும் பெற்ற உணர்ச்சியிலே மணிமேகலை ஆராய்ச்சி நடந்தது. மணிமேகலை என்பவள் மாதவிக்கும் கோவலனுக்கும் பிறந்த பெண் என்று உங்களுக்கு தெரியும்.
அந்த மணிமேகலை தன்னுடைய தாய் மூலமாக பௌத்த சமயத்துக்கு ஆட்படுத்தப்பட்டாள் என்று உங்களுக்கு தெரியும். ஏன்னா கோவலன் மதுரையிலே கொலை உண்ட பின்னாலே மாதவி அதை கேள்விப்பட்டு அறவணடிகள் என்பவரை சார்ந்து அவர் பௌத்த சமயத்திலே மாறிவிட்டார். தான் மட்டும் மாறாமல் தன்னுடைய ஒரே மகளாக இருந்த அழகே மிகுந்த மணிமேகலையும் அந்த பௌத்த சமயத்தை தழுவுமாறு செய்து கொட்டார் என்ற செய்தியெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த மணிமேகலை இலங்கைக்கு சென்றதாக அந்த மணிமேகலை காப்பியம் தெரிவிக்கிறது. ஆக இலங்கையில் உள்ள சில இடங்களின் பெயர்கள் அதில் வருகின்றன. கொழும்பில் இருந்த போ குமாரசாமி முதலியாருக்கு அந்த இடங்களை பற்றி விசாரித்து தெரிவிக்க வேண்டும் என்று எழுதியதோடு பௌத்த மத விஷயங்களை அறிவதற்கு துணை செய்பவர்கள் யாரேனும் இருந்தால் தெரிவிக்குமாறும் கேட்டுக்கொண்டாராம் உவேசா. அப்ப அங்கே வித்யோதய கலாசாலை அப்படிங்கிறது ஒரு கல்வி நிறுவனம். அந்த கல்வி நிறுவனத்தில் பிரின்சிபாலாக இருந்தவர் பௌத்த மத ஆசிரியர். அவர் பேர் சுமங்கலர் அப்படின்னு பேர். அவர் இருப்பதை தெரிவித்த உடனே அந்த சமய கொள்கையை பற்றி அவர்கிட்ட கேட்டு பல செய்திகளை எல்லாம் அவர் அனுப்ப அதை உவேசா அவர்கள் குறித்து வைத்துக் கொண்டாராம். இலங்கா தீவத்து சமநொளி என்னும் சிலம்பு என்பதில் வரும் சமநொளி என்பது சமந்த என்றும் ஆடம் ஸ்பீக் என்றும் வழங்கப்படுவது என்பது அவராலே எனக்கு அந்த இலங்கையில் இருக்கிற இடம் என்பது எனக்கு தெரிந்தது. புத்த தேவருடைய பாத படிமைகள் இலங்கையிலே இருப்பதையும் நான் அவர் மூலமாக கேட்டு உணர்ந்தேன். பிறகு ரங்காச்சாரியருடைய இருந்து மணிமேகலையை படித்து இன்புறுவதை அன்றி நானும் தனியே படித்து படித்து அதில் ஈடுபடலானேன். இந்த உடம்பை பற்றி மணிமேகலை என்ன சொல்லுகிறது பாருங்கள். ரொம்ப அழகான வரிகள். வினையின் வந்தது உடம்பு. இந்த உடம்பு எதனால் வந்தது? வினையின் வந்தது. வினைக்கு விளைவாயது. புனைவன நீங்கில் புலால் புறத்திடுவது. நாம் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய உடை ஆபரணங்கள் இதையெல்லாம் எடுத்து விட்டா நம்முடைய உடம்பு வெற்று புலால் மாமிசம்தான். முப்பு இழிவு உடையது. தீப்பிணி இருக்கை பற்றின் பற்றிடம் குற்ற கொள்கலம் புற்றடங்கு அரவில் செற்ற சேக்கை அவல கவலை கையாறு அழுங்கல் தவலா உள்ளம் தன்பால் உடையது மக்கள் யாக்கை என்று மக்கள் யாக்கையை இழுத்து கூறிய பகுதியில் கருத்தூன்றினேன். அடுத்து மணிமேகலை அன்னதானத்தை சிறப்பிக்கக்கூடிய ஒரு நூல் என்பதை மண் திணி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற அடிகள் என் உள்ளத்தை கவர்ந்தன. தான தர்மம் இல்லாமை பற்றி சொர்க்கத்தை ஆபுத்திரன் என்பவன் இழிவாக கூறுகிறான். ஏனென்றால் இந்த உலகத்தில் தான் தான தர்மம் இருக்கிறதே தவிர சொர்க்கத்திலே தான தர்மம் இல்லை என்பதை ஆபுத்திரன் என்ற அந்த கதாபாத்திரம் சொல்வதாக வருகின்ற வரிகள். அறம் செய் மக்கள் புறம் காத்து ஓம்புனர் நற்றவம் செய்வர் பற்றற முயல்வோர் யாரும் இல்லா தேவர் நன்னாட்டுக்கு இறைவனாகிய ஒருவர் வேந்தே என்று இந்திரனை பார்த்து சொல்லுகிறாராம். ஏன்னா ஏப்பா இந்திரனே, உன்னுடைய நாட்டில் அறம் செய்கின்ற மக்கள் இல்லை, ஏழைகளை பாதுகாப்பவர்கள் இல்லை, நல்ல தவம் செய்தவர்கள் இல்லை, பற்றுக்கள் நீங்க தவம் செய்பவர்கள் இல்லை, யாருமே இல்லாத இந்த தேவர் நாட்டுக்கு நீ தலைவனாக இருக்கிறாயே என்று அவனை பார்த்து சொன்னதாக இந்த மணிமேகலை வரக்கூடிய வரி இருக்கிறதே, அதை உ.வே.சா அவர்கள் படித்து நினைந்து நினைந்து மகிழ்ந்தாராம். ரங்காச்சாரியார் 1.5 வருஷ காலம் கும்போணத்தில் இருந்தார். நாள் தவறாம அவர்கிட்ட சென்று அவர் சொல்லுகின்ற பௌத்த மத கருத்துக்களை குறித்து கொண்டு வந்தாராம் உவேசா. அதன் பிறகு அவரை சென்னைக்கு மாற்றி விட்டார்கள். அவர் சென்னைக்கு புறப்படும் பொழுது, இந்த புஸ்தகத்தை நீங்கள் விரைவில் பதிப்பித்து வெளியிடுங்கள், இது மாணிக்கத்தை போல அருமையானது அப்படின்னு உவேசாட்ட சொன்னாராம். தாங்கள் சென்னைக்கு போவதனால் மணிமேகலையின் சம்பந்தம் உங்களுக்கு விடாது, அங்கேயும் வந்து தங்களுக்கு நான் சிரமம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாராம். அப்படியானால் நான் மிகவும் பாக்கியம் செய்தவன் என்று சொல்லி சந்தோஷத்தை தெரிவித்தாரா. ஆக அவர் உள்ளத்திலே மணிமேகலையில் கண்ட அரிய வரலாறுகளும் இனிய பகுதிகளும் குடிகொண்டன என்று சொல்லி இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்கிறார். ஆக மணிமேகலை பதிப்பிப்பதற்கு அவர் ஆராய்ச்சி செய்த செய்தியை இந்த அத்தியாயத்திலே குறிப்பிடுகிறார். அப்புறம் அத்தியாயம் 121 மணிமேகலை பதிப்பு ஆரம்பம் என்பதை சொல்லுகிறார். அதை அடுத்த பதிவாக காண்போம்.